வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். என்ன குழந்தைகளே, எல்லாம் எக்ஸாமுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக டென்ஷன் இல்லாமல் நல்லா படிச்சிருப்பீங்க. டென்ஷன் மட்டும் குறைச்சிட்டு எக்ஸாம் போங்க. ஸோ நீங்கள் நல்லா படித்து நல்ல உணவுகளும் சேர்த்து நல்லா ஒரு டயட் எடுத்துக்கோங்க. சாப்பிடாம ஸ்கிப் பண்ணாதீங்க. சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போகாதீங்க. நல்லா ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. நல்லா முட்டை, அந்த மாதிரி முட்டை, பால், அந்த மாதிரி முழு ப்ரோட்டீன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் படித்தது கூட உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். ஓகே, இந்த மாதிரி உணவையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ், அதாவது முத்திரைகளும் புள்ளிகளும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அக்யூபஞ்சர் புள்ளிகளும் அது உங்களுக்கு ரொம்ப அருமையாக வந்து எக்ஸாம் டைமும் சரி, எக்ஸாம் எழுதும் போதும் சரி, நைட் எக்ஸாம்க்கு படிக்கிறதுக்கும் சரி, காலையில் வேகமாக எந்திரிச்சு படிக்கிறதுக்கும் சரி ஹெல்ப் பண்ணுற எல்லா முத்திரையும் ஒரு ப்ரோட்டோகாலாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நம்மள உங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னா, நல்லா படிச்சிருக்கோம், அது திடீர்னு ஒரு இடத்துல பாயிண்ட்டு ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து நம்மளுக்கு அந்த பாயிண்ட்ஸே அடுத்து வராது. ஸோ அதுக்குரிய ஒரு முத்திரை வந்து அர்த்த சின் முத்திரை. அதாவது இந்த இந்த விரல் வந்து வாயுக்குரியது. ஸோ இதை நீங்கள் இந்த நடுவில் ஒரு புள்ளி இருக்கும், அந்த பெருவிரல்ல நம்ம பார்த்தோன்னா எல்லாருக்குமே இங்கே நிற்கல மேலே ஒரு ஒரு பொம்முன்னு ஒரு இடம் தெரியும். அதாவது நுனியை டச் பண்ணக்கூடாது. அந்த பொம்முன்ற இருக்கிற இடத்த கொண்டு போய் இந்த விரலை வச்சு நீங்கள் இப்படி அமுக்கணும். ரெண்டு கையிலையும் பண்ணுங்க. இப்போ எக்ஸாமில் உட்காந்துருக்கீங்க, எழுதிட்டு தான் இருக்கும் அப்படின்னா ஓகே, இந்த ஒரு கையை அப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் இந்த ஒரே ஒரு கையில் கூட உங்களோட மடியில் வந்து இதை வைங்க. வச்சு ரொம்ப பொறுமையாக ரெண்டே செகண்ட் யோசிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக மைண்ட்லேருந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா இந்த பொம்முன்னு இருக்கிற பகுதி வந்து அக்குபஞ்சரோட ரூல்ஸ் படி சுஜோக் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அதில் இது வந்து நம்மளோட பிரெயின், அதை நம்மளோட நம்மளோட மூளை பகுதி. ஸோ அதனால பிட்யூட்ரி பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தூண்டும் போதும் அதன் அடிப்படையிலும் இந்த இடம் வந்து நல்லா வேலை செய்யும். ஸோ இது வந்து அர்த்த சின் முத்திரை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் திடீர்னு ரொம்ப எக்ஸாம் எழுதும் போது ரொம்ப பதட்டமாக ஒரு மாதிரி ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகுது. இதே மாதிரி நிறைய ஒரு மாதிரி குழப்பமாக எது கரெக்டு, மெயினாக வந்து மேக்ஸ் எக்ஸாம்லையும் ஃபிசிக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது லாஜிக்காக லாஜிக்கானா ஃபிசிக்ஸில் சம்ஸ் போடுவோம் இல்லையா? ஸோ அதில் தேரம்ஸ்லாம் தேரிஸ்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சம்மும் இருக்கும், அதோட ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கும். ரெண்டுமே பக்காவாக கரெக்டாக மேட்ச் ஆனால் தான் நம்மளுக்கு மார்க் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லாஜிக்காகவும் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது தடுமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா Hakini Mudra, ஒன்றும் இல்லை, கையில் இந்த மாதிரி ரெண்டு பால் மாதிரி பென் கீழே போட்டுருங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக இப்படி நல்லா அப்படி பால் மாதிரி வச்சுட்டு அப்படியே யோசிங்க. இல்லைன்னா நீங்கள் இப்படி விரல கூட நீங்கள் சுற்றலாம். அப்படியே சும்மா அப்படியே யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இப்படியே ஒவ்வொரு விரலாக இப்படி கரெக்டாக, மித்த விரலை எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கிளாக் வைஸ் ஆன்டி வைஸாகவும் சுற்றலாம். அப்படி இல்லைன்னா கை விரல்களை இப்படியே வச்சுட்டு திங்க் பண்ணிங்கன்னா மேக்ஸ்லலாம் அதுக்கப்புறம் என்ன லாஜிக் ஒரு இடத்துலலாம் டக்குன்னு நின்னதுன்னா அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி லாஜிக்காக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹாக்னி முத்திரை பண்ணும்போது உங்களோட left and right brain coordinate பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். ஃபோக்கஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இது தவிர்த்து நைட் படுக்கும்போது நம்மளுக்கு தூக்கம் வரும் இல்லையா எக்ஸாம் படிக்கும்போது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நைட் ஸ்டடி பண்ணியே ஆகிற மாதிரி தான் எக்ஸாமுக்கு முந்தின நாள்லாம் இருக்கும். ஸோ அந்த நைட் ஸ்டடி பண்ணும்போது உங்களோட எனர்ஜியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பிராண முத்திரை பண்ணுங்க. இந்த சுண்டு விரல், இந்த மோதிர விரல், இதை ரெண்டையும் நம்மளோட பெருவிரலோட நுனியில கொண்டு போய் டச் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட பிராண முத்திரை. ஸோ இது ரெண்டையும் அடியில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது, படிச்சுட்டு இருக்கீங்க, டேபிளில் புக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா தூக்கம் வர்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் இந்த முத்திரை வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பண்ணுங்க குழந்தைங்களே. நீங்கள் இப்படி வச்சுட்டு படிங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்களே போதும்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து இருக்கும். இதே மாதிரி திடீர்னு எக்ஸாமில் ரொம்ப நைட்லாம் படித்து தூக்கம் வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட, ஒரு மாதிரி ரொம்ப ட்ரௌசியாக இருக்குன்னா அப்பயும் நீங்கள் ஒரு ஒரு கையில் மட்டும் பண்ணி மடியில் வச்சுட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜைஸாக எந்த ஒரு ட்ரௌசினஸ் இல்லாமல் எந்த ஒரு சிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட, ஒரு வேளை உங்களுக்கு தலைவலி ஒரு மாதிரி தலைவலிக்குது, ரொம்ப சிக்காக எனர்ஜி இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் இந்த முத்திரையை ஒரு கையில் பண்ணிவிட்டு இன்னொரு கையில் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு நல்லா எனர்ஜி வந்து அதிகமாகும். ஓகே, இதுக்கப்புறமா எல்லாரும் என்ன பண்ணுவோம், நைட்டு படுத்துருவீங்க. ஆனால் காலையில் அலாரம் வச்சுருப்பீங்க. ஆனால் அப்பப்போ டென்ஷனாக எந்திரிச்சு எந்திரிச்சு பார்ப்போம், இல்லை அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம். இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நைட் படுக்கும்போது ஒரு கோல் மைண்டில் செட் பண்ணால் காலையில் அது அப்படியே நடக்கணும்னா அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம் சமான முத்திரை. ஸோ இந்த இந்த பஞ்சபூதங்களை சமன்படுத்துகிறோம். இது பேர் சமண முத்திரை, சமான முத்திரை. ஸோ இதை இப்படி வச்சுக்கோங்க, விரல் நுனி அஞ்சையும் இப்படி சேர்த்துக்கோங்க. நைட் படுக்கும்போது இப்படி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கும்போது இப்படி வச்சுட்டு காலையில் இத்தனை மணிக்கு நான் கரெக்டாக எந்திரிக்கணும் அப்படின்னு ஒரு டைமையும் ஃபிக்ஸ் பண்ணி இந்த முத்திரையை அஞ்சு நிமிஷம் வச்சுட்டே இருந்தீங்கனாலே தூங்கவும் செஞ்சிருவீங்க. அந்த ஐயோ காலையில் படிக்கணும் அப்படின்னு திருப்பி திருப்பி மைண்டில் ஓடாது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. சொல்லி வச்சு அலாரம் அடித்த மாதிரி காலையில் அதே டைமுக்கு கரெக்டாக எந்திரிக்கவும் செய்வீங்க. ஸோ குழந்தைங்களே, நான் வந்து நம்ம நைட்டு எனர்ஜியாக படிக்க, எக்ஸாம் எனர்ஜியாக எழுதுறதுக்கு சொல்லியாச்சு. அதே மாதிரி காலையில் மார்னிங் சிக்னஸ் இல்லாமல் எந்திரிக்கிறதுக்கும் சொல்லியாச்சு. எக்ஸாமில் திடீர்னு மறந்து போது ரெக்லெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு முத்திரை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ரொம்ப லாஜிக்காக மேக்ஸ்லாம் பண்ணும்போது நம்மளோட லெஃப்ட் அண்ட் ரைட் பிரெயினை குவார்டினேட் பண்ணுறதுக்காகவும் ஒரு முத்திரை சொல்லியிருக்கோம். ஸோ இந்த நாலு முத்திரையுமே உங்களோட மொத்த போர்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு போதும். பயம் இருந்தால் அதையும் உங்களுக்கு வந்து குறைக்கும் இந்த முத்திரைகள்லாம். ஸோ இது தவிர்த்து ஒரு அக்குபஞ்சர் புள்ளி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் அந்த கேப்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இங்கே நடுவில் ம ஒரு ரேகை இருக்கும் இல்லையா, ஒரு க்ரீஸ், அங்கே இப்படி மடக்குனா தெரியும். அந்த ரேகையில் வந்து இன்டர்செக்ட் ஆகும் ஹெச் செவன். ஸோ இதையுமே நீங்கள் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ஞாபகம் வரல, முத்திரைகள் வச்சு அப்படி செய்ய முடியலன்னா உங்களோட பென்சில் டிப்பை வச்சு இந்த இடத்துல ரொம்ப உங்கள் மூச்சை மட்டும் லைட்டாக ஒரு டூ செகண்ட்ஸ் கவனித்து நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், you don't believe, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து உடனே அந்த டைமே அந்த ரெண்டு செகண்ட்லேயே வந்து உங்களோட மூளையிலேருந்து ரெக்லெக்ட் ஆகிறத பார்க்கலாம். ஸோ குழந்தைகளே, நான் வந்து முத்திரைகளும் அந்த ஒரு புள்ளியும் சொல்லியிருக்கேன். அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப அருமையாக பலன் பெறும். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு அடுத்த நாள் எக்ஸாம் போகும்போது கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இது எல்லாத்துக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.